யாருமே எதிர்பாராத நேரத்தில் திடீரென திமுகவில் இணைந்தார் senkottaiyan. ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி, அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது அதிமுகவில் மிகவும் சீனியரான senkottaiyan தற்போது ஒதுங்கியே இருப்பதாகவும் கள ஆய்வுக்குழுவில் கூட அவரது பெயர் இடம்பெறாதது பல்வேறு வியூகங்களை கிளப்பி வந்தது. அந்த வகையில் அதிமுக சார்பில் அறிவிக்கப்பட்ட கள ஆய்வுக்குழுவின் ஆலோசனைக் கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த குழுவில் K P Munusamy, Dindigul Srinivasan, Natham Viswanathan, S P Velumani, Thangamani, T Jayakumar, Semmalai, C V Shanmugam, Valarmathi, Varagur Arunachalam ஆகிய பத்து பேர் கொண்ட கள ஆய்வுக்குழுவில் இரண்டுக்கு இரண்டு பேராக தனித்தனியாக பிரிந்து மாவட்டங்களில் கள ஆய்வு மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளார் அதிமுக பொதுச் செயலாளர் Edappati palanisami. மேலும் முன்னாள் அமைச்சர்கள் இரண்டு இரண்டு பேராக பிரிந்து கள ஆய்வு செய்ய வேண்டிய மாவட்டங்களின் பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் வெளிப்படைத்தன்மையுடன் மாவட்ட செயலாளர்கள் கட்சி நிர்வாகிகளின் செயல்பாடுகளை ஆய்வு செய்து அறிக்கை தர Edappati palanisami உத்தரவிட்டிருக்கிறார். இந்த பத்து பேர் கொண்ட குழுவில் அதிமுகவில் சீனியரான senkottaiyan மிஸ்ஸாகி இருப்பதுதான் பல்வேறு வியூகங்களை கிளப்பி இருக்கிறது. மேலும் இது பற்றி அதிமுகவில் எம்ஜிஆர் காலத்து மூத்த நிர்வாகி ஒருவரிடம் பேசினோம். சார், மறைந்த முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோருக்கு தேர்தல் வியூகங்கள் மற்றும் பிரச்சார வியூகங்களை senkottaiyan தான் வகுத்து கொடுத்தார். அந்தளவிற்கு இரண்டு தலைவர்களும் senkottaiyan மீது நம்பிக்கை வைத்திருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு சசிகலா சிறை செல்வதற்கு முன்பு செங்கோட்டையனை முதல்வர் நாற்காலியில் அமர வைக்க முடிவு எடுத்தார்கள். ஆனால் எம்எல்ஏக்கள் கேட்டதை செங்கோட்டையனால் கொடுக்க முடியவில்லை. மேலும் Edappadi palanisami இரண்டு மணி நேரத்தில் ரெடி செய்து கொடுத்தார். அதனால்தான் எடப்பாடியால் முதல்வர் நாற்காலியில் அமர முடிந்தது. குறிப்பாக கூவத்தூரில் அதிமுக எம்எல்ஏக்கள் தங்க வைக்கப்பட்டிருந்த போது அதிமுக ஒற்றுமையுடன் இருக்கவும் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்கவும் பத்திரிகையாளர்களை அவ்வப்போது சந்தித்ததோடு செங்கோட்டையனின் முக்கியத்துவம் என்ன என்பது அப்போதுதான் எல்லோருக்கும் தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் senkottaiyan அவர்கள் எடப்பாடி மீதும் அதிமுக தலைவர்கள் மீதும் கடும் அதிருப்தியில் இருந்து வருகிறாராம். இதற்கு முக்கிய காரணம் மீண்டும் எடப்பாடி அவர்களையே முதல்வராக்க முயற்சி எடுத்து வருகிறார்கள். மூத்த தலைவராக இருந்தாலும் செங்கோட்டையனிடம் ஆலோசனை நடத்தாமலே தனித்தனியாக இவர்களே முடிவெடுத்து கூட்டத்தை கூட்டுகிறார்கள். இதனால் அதிருப்தி அடைந்த senkottaiyan அதிமுகவிலிருந்து விலகிவிடலாம், விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணையலாம் என்ற முடிவில் senkottaiyan இருந்து வருவதாக தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. அப்படி senkottaiyan அவர்கள் திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.